வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்டன்னிங்கான ஒரு புகைப்படம். பூரி ஜெகநாதர் கோவில் இருக்குல்ல, ஒடிசால இருக்குல்ல, அதனுடைய ரத யாத்திரை வந்து நடந்திருக்கு. அந்த ரத யாத்திரையில எவ்வளவு பொதுமக்கள் வந்து கலந்துக்கிறாங்கன்னு பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு பிக்சர், இதை பார்க்க முடிஞ்சிச்சு, செம்மையா இருந்துச்சு. ஸோ அதோட நம்ம வந்து நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூருக்கு வந்து இன்னைக்கு வந்து போக போறாரு, மணிப்பூருக்கு போயிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அசாம் வழியாக மணிப்பூர் வந்து போயிருக்காரு. மணிப்பூர்ல 3 லொகேஷன்ல ரிலீஃப் கேம்ப்ஸ்ல இருக்கக்கூடிய பொதுமக்களை சந்திக்கிறார் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு, மணிப்பூர்ல மணிப்பூர் பத்தி, மணிப்பூர்ல இப்ப என்ன நிலவரம் அப்படின்னு பத்தி நரேந்திர மோடி அவர்கள் பார்லிமெண்ட்ல சமீபத்துல வந்து பதில் வந்து கொடுத்திருந்தாரு. இப்ப மணிப்பூர்ல நிலைமை வந்து சீராயிருச்சு. ஓகே, 1-2 இடத்துல தான் பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கே தவிர ஆல்மோஸ்ட் ப்ராப்ளம் எல்லாமே வந்து சால்வ் ஆயிருச்சு, நிலைமை கட்டுக்குள்ள வந்து கொண்டு வரப்பட்டுருச்சு. இப்போ பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் காரணமாக போய் வந்து சந்திக்கிறாரு. உத்தரப்பிரதேசம் ஹத்ராஸுக்கு போகக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள், மணிப்பூருக்கு போகக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள், இதுல என்ன ஒற்றுமை அப்படின்னா, மணிப்பூர்லையும் பாஜக ஆட்சி செய்யறாங்க, உத்தரப்பிரதேசத்திலையும் bjp ஆட்சி. அப்ப bjp ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா ராகுல் காந்தி வந்து போறாரே தவிர, காங்கிரஸ் கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏன் அதை பத்தி வாயவே திறக்க மாட்டாரு? தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த ஃபேமிலிக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை வந்து ட்விட்டர்ல வந்து போட்டிருக்கலாம், அது கூட வந்து போடல ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இந்த டிபேட் பார்க்குறோம். இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ ஒரு செய்தியை வந்து பார்க்க முடியுது. என்ன செய்தினா, இந்த மாத கடைசியில ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா வந்து போக போறாரு. அமெரிக்கால பாத்தீங்கன்னா சில உலக முதலீட்டாளர்களை சந்திப்பதற்காக அமெரிக்கா வந்து போக போறாரு. அமெரிக்கா போயிட்டு சில நாட்களுக்கு பிறகுதான் திரும்பி வருவாரு. ஸோ அதுக்குள்ள பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதற்கான ஒரு முடிவுல வந்து திமுக மேலிடம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியை தினமலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வருஷம் ஜனவரி மாசமே திமுகவுடைய இளைஞரணி மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாடு முடிஞ்ச கையோடையே கொடுக்கணும், துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ல தான் இருந்தாங்க. ஆனா அப்ப என்ன பெரிய இஷ்யூ வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷன் நேரத்துல துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா வாரிசு அரசியல் அப்படிங்கிற அந்த டாபிக் எலெக்ஷன்ல வந்து எதிரொலிக்கும், அதனால இப்ப வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு அமைதியா இருந்துட்டார் ஸ்டாலின். அடுத்தது, சரி எலெக்ஷன் முடிஞ்சோன்னு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தரலாம் அப்படின்னு டிசிஷன்ல இருக்கும்போது சனாதனத்துக்கு எதிராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுனது இந்தியா ஃபுல்லா பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துனுச்சு. இந்தியா ஃபுல்லா பெரிய தாக்கம். அப்ப ஃபர்ஸ்ட் பேஸ் தமிழகத்துல எலெக்ஷன், மீதி 6 பேஸ் எலெக்ஷன் வந்து பேலன்ஸ் இருக்கு. அப்ப அதுக்குள்ள கொடுத்துட்டா என்ன ஆகும்? அதுக்குள்ள வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா மீதி 6 ஃபேஸ் எலெக்ஷன்ல பாஜக இது மாதிரி சனாதனத்துக்கு எதிராக பேசின ஒருத்தருக்கு துணை முதலமைச்சர் பதவியை வந்து கொடுத்துருக்காங்க. இந்தி கூட்டணியுடைய நிலைப்பாடை பாருங்க, சனாதனத்துக்கு எதிராக பேசினா பதவி உயர்வு அப்படின்னு தான் இந்தி கூட்டணி நினைக்கிறாங்க அப்படின்னு கேம்பெயின் வந்து பண்ணுவாங்க. அதனால இந்தி கூட்டணிக்கு ஒரு நெருக்கடி வந்து ஏற்படும் அப்படின்னு அதன் பிறகு அமைதியா இருந்துட்டாரு. ஸோ தேர்தல் ரிசல்ட் வந்துருச்சா, சரி இப்போ வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா என்ன அப்படின்னு மறுபடியும் ஆலோசனையில வந்து இருக்காராம் ஸ்டாலின் அவர்கள். அதனால இந்த மாசத்திலே பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கப்படுவதற்கும் சில அமைச்சர்களுடைய இலாக்கா பறிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு செய்திகளை தினமலர் வெளியிட்டிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க உச்சநீதிமன்றத்துல சந்தேஷ்காலி விவகாரத்துல சிபிஐ வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கு. சிபிஐ விசாரணைக்கு வந்து தடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் திரிணாமுல் காங்கிரஸ் அரசாங்கம் உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. உச்சநீதிமன்றம் இப்ப மேற்கு வங்காள அரசுடைய அந்த கோரிக்கையை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்ப என்ன ரிசல்ட்? சந்தேஷ்காலி விவகாரத்தை சிபிஐ விசாரிக்கிறது கண்டினியூ ஆகும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தமிழக அரசாங்கத்தை பார்த்து திமுக அரசாங்கத்தை பத்தி என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, வேங்கை வயல்ல குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்து அந்த கொடூரம் நடந்து 2 வருஷம் கிட்ட ஆக போகுது. இந்த 2 வருஷத்துல இந்த கேஸ்ல ஒருத்தரை கூட வந்து இன்னும் கைது செய்யலையே, ஒரு குற்றவாளியை கூட இப்ப வரைக்கும் கைது செய்யலையே, என்ன காரணம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதிரடியாக சென்னை உயர்நீதிமன்றம் திமுக கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.